நடிகரும் அரசியல்வாதியுமான அருள்மணி அவர்கள் மாரடைப்பால காலமாயிட்டாருங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே அரசியல் பக்கமும் சரி, ஒரு பக்கம் திரையுலக பட்டாலும் சரி சோகத்துல மூழ்கி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். கடந்த மாதங்களாவே நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை தான் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். நடிகரும் அதிமுக நட்சத்திர பேச்சாளருமான அருள்மணி நேற்றுக்கு இரவு திடீர் மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில உடனடியா ராயப்பேட்டை மருத்துவமனையில அவரை சேர்த்து சிகிச்சையும் கொடுத்திருந்திருக்காங்க. ஆனா எந்த சிகிச்சைக்குமே பலனின்றி நேத்தி உயிரிழந்துட்டாரு. இத மருத்துவ மூலியமாவே தெரிவிச்ச பிறகுதான் அவங்களோட குடும்பத்தினர் வெளியில சொல்ல வந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட அதிமுக தொண்டர்களும் இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து திரையுலக பட்டாளங்களும் இருக்கட்டும், எல்லாருமே அவங்க குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. குணச்சித்திர நடிகரான சினிமாவுல மட்டும் கவனத்தை ஈர்த்தவர் மட்டும் கிடையாது அருள்மணி. ஒரு பக்கம் அரசியலையும் போக்கஸ் பண்ணாரு, இன்னொரு பக்கம் சினிமா இண்டஸ்ட்ரியும் போக்கஸ் பண்ணாரு. அழகி, தென்றல், சிங்கம், லிங்கா, தாண்டவ கோனே, தர்மசீலன் அப்படின்னு உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருந்திருக்காரு. சினிமாவை தாண்டி அரசியல் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அந்த பக்கமே இருந்துட்டு இருந்தாரு. இப்போ தேர்தல் நடக்க போகுது. சோ அதனால தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்பவே ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாரு. கடந்த 10 நாட்களாவே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னிட்டு பல ஊருக்கெல்லாம் போய் பிரச்சாரம் செஞ்சுட்டு தான் வந்துட்டாரா, நல்லா தான் இருந்தாரா. நேத்துக்கு சென்னை திரும்பினவர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு போனவர் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனே அவங்க குடும்பத்தினர் எல்லாருமே மருத்துவமனைக்கு அழைத்து செஞ்சிருக்காங்க. ஆனா எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாற்றலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா முடியல. கிட்டத்தட்ட அவருக்கு 65 வயசு தான் ஆகுது. மாரடைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கோம். உலகத்தை உழுகிட்டு இருக்குன்னு சொல்லிதான் ஆகணும். ஒரு பக்கம் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க, இன்னொரு பக்கம் அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து உயிரிழந்த விஷயங்களை நம்ம அதிர்ச்சியா கேட்டுட்டு தான் இருக்கோம். இப்ப இவரும் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி கேட்கும் பொழுது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. சோ இது ஒரு பக்கம் வந்து திரையுலக பட்டாத்துக்கு சோகமாக இருந்தாலும் அரசியல்வாதிகள் நிறைய பேர் இப்ப சோகத்துல மூழ்கி இருக்காங்க. தேர்தல் வரப்போற நேரத்துல இவரை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.